சர்வைவல் ஃபவுண்டேஷன் மதுபோதை மீட்பு மையம். மதுபோதைக்கு அடிமையானவர்களை நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்து தரமான மருத்துவம், யோகா உள்ளிட்ட பயிற்சிகள் கொடுத்து குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கும் ஒரு உன்னதமான நிறுவனம். தொடர்புக்கு 6382641554, 9092397448.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட முக்கியமான நிர்வாகியான சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டிருக்காரு. இது என்ன மாதிரியான ஆட்சி நடக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. சாட்டை துரைமுருகனை பற்றி இதே சேனலில் பல வீடியோக்களில் நான் விமர்சனங்கள் வச்சுருக்கேன். ஏன்னா சாட்டை துரைமுருகன் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது பெரிய வியாக்கியானம்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு சாட்டை எடுத்த அந்த முடிவு அப்படிங்கிறது தப்பு. அன்னைக்கு பாதிக்கப்பட்டது சவுக்கு சங்கர் அவர்கள். ஆனால் சாட்டை அரசாங்கத்துக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார், திராவிட மாடலுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டிருக்கார். சவுக்கை நோக்கி வீசப்பட்ட அந்த கைவிலங்கு இன்னைக்கு சாட்டையை நோக்கியும் வீசப்பட்டிருக்கு. அன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு எதிராக சாட்டை பேசிட்டாரு அப்படிங்கிறதால இன்னைக்கு சாட்டைக்கு எதிராக நாம் பேசிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், சாட்டைக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிறது தான் உண்மையான ஊடக தர்மம் அப்படிங்கிறது. அன்னைக்கு பாதிக்கப்பட்டவர் சவுக்கு, ஆனால் சாட்டை சவுக்கு பக்கம் நிற்கல. இன்னைக்கு பாதிக்கப்பட்டது சாட்டை, ஆனால் நாம சாட்டை பக்கம் நிற்கிறோம். எதுக்காக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கதை. சாதாரணமாக ஒரு அவதூறு வழக்கு அப்படின்னு இதை பார்த்துட முடியாது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடந்துச்சு. அதில் வந்து மேடையில் பிரச்சாரம் பண்ணும்போது முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கருணாநிதி அவர்களுக்கு எதிராக சாட்டை துரைமுருகன் பேசிட்டாரு, அவதூறாக பேசிட்டாரு, அவரோட புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற வகையில் பேசிட்டாரு அப்படின்னு தான் இன்னைக்கு கைது அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் முடிச்சுட்டு ஓய்வுக்காக குற்றாலத்துக்கு போயிருந்திருக்காரு சாட்டை துரைமுருகன். அங்கே வச்சு திருச்சி சைபர் கிரைம் டீம் தான் சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது செஞ்சுருக்காங்க. இதுதான் கைது விவரங்கள். இதை கொஞ்சம் நாம் விரிவாகவே பேசிடணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் தான். ஒட்டுமொத்த மீடியாக்களும் திராவிட சொம்புகளாக இருக்கணும், திராவிட அண்டாக்களாக இருக்கணும், ஏதோ ஒரு ரூபத்தில் திராவிட மாடலுக்கு வெண்சாமரம் வீசிக்கிட்டே இருக்கணும். கள்ளசாராயம் குடிச்சு 66 பேர் செத்து போயிட்டாலும் அதை பற்றி பேசவே கூடாது. அதிமுகவில் எடப்பாடிக்கு எதிராக 6 பேர் இருக்காங்க, எடப்பாடிக்கு எதிராக பொங்குறாங்க, அதிமுக தொடர்ந்து உடைய போகுது, எடப்பாடிக்கு எதிராக பலர் கிளர்ந்து எழுந்திருக்காங்க இப்படின்னு சம்மந்தம் இல்லாத சப்ஜெக்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கணும். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டுட்டாரு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருள் அங்கங்கே சந்தி சிரிக்குது அப்படின்னா இதெல்லாம் அப்படியே விட்டுறணும்.
சரிங்களா? இந்த சென்னை சிட்டி கமிஷனரை மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா, அதை பற்றி தான் பேசணும். தலைவர் ஸ்டாலின் உடனே நடவடிக்கை எடுத்துட்டார். சந்தீப் ராய் ரத்தோர் அவர்களை நீக்கிட்டு அருண் ஐபிஎஸ் அவர்களை உடனே அங்கே போட்டார். நடவடிக்கை வேகமாக எடுக்கப்பட்டிருக்கு. இதை மட்டும்தான் பேசணும். மற்றபடி இந்த ஆட்சியில் நடக்கிற அவலத்தையோ கேவலத்தையோ அசிங்கத்தையோ அராஜகத்தையோ கையாலாகாத்தனத்தையோ எதையுமே பேசக்கூடாது. அதனால தான் இவங்களுக்கு பேர் ஆர்எஸ் பாரதி ஊடகங்கள். எப்படி சொல்கிறது, ஒன்று இவனுங்களை அரவணைச்சு வச்சுக்கணும். பாதி மீடியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட மீடியாக்கள் தான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி, இல்லை இந்த மாதிரியான யூடியூப் காட்சி ஊடகங்களும் சரி, எல்லாமே வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்குது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லை பாமக காரர்களோ இல்லை எதிர்கட்சிக்காரர்களோ யார் என்ன போராட்டம் பண்ணாலும் அரசுக்கு எதிராக அறிக்கை விட்டாலும் அதை எந்த மீடியாக்களும் ஹைலைட் பண்ணவே மாட்டாங்க. சும்மா பேருக்கு ஒரு செய்தியாக போட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனால் ஸ்டாலின் வாக்கிங் போனால் நியூஸு, ஸ்டாலின் ஜாக்கிங் போனால் நியூஸு, இப்படியே இந்த அவை புலவர்கள் இருப்பாங்கல்ல அரசவையில், மன்னா மாமா மன்னா அம்மாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பொற்காசுக்காக பிச்சை எடுக்கிற கூட்டம் மாதிரி இவனுங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் வேதனைக்குரியது. நான் அவை புலவர்களை சொல்லலை, அவர்கள் அந்த பொற்காசுகளுக்காக வறுமைக்காக மன்னரை புகழ்ந்து காசு வாங்கிட்டு போவாங்க இல்லையா, அதை விட கேடுகட்ட பிழைப்பு தான் தமிழக மீடியாக்கள் பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் நான் சாட்டை துரைமுருகனோட கைதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஊடகமே கிடையாது. நாமே ஊடகம், நமக்கேன் ஊடகம் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த மீடியாக்களும் நாம் தமிழருக்கு ஆதரவளிக்காது. ஏன்னா நாம் தமிழர் அப்படின்னா ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் ஒரு 40 லட்சம் வாக்கு நெருக்கி வாங்குவாங்க, அதுக்கு மேலே அவங்க எங்கே ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மீடியாக்களோட பார்வை அப்படிங்கிறது ஈர்க்காது. சீமான் அவர்களோட பேட்டி அப்படிங்கிறது நிறைய வியூஸ் போகுது அப்படிங்கிறதால எடுத்து போடுவாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுலாம் கிடையாது. கருத்தியல் ரீதியாக அவங்க பண்ணக்கூடிய பிரச்சாரத்தையோ இல்லை இந்த தேர்தல் பரப்புரைகள் எதையோ எடுத்து போடவே மாட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் என்ன செய்கிறாங்க, நம்ம தாண்டா ஊடகம், நமக்கு ஏன்டா ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பேச்சாளர்கள் தான். திருநோண்டு பையனை விட்டா கூட 2 மணி நேரம் பேசுவான் தமிழ் தேசியம், விடிய விடிய பேசுவான், போரடிக்காத அளவுக்கு உணர்ச்சி பிழம்பாகக்கூடிய அளவுக்கு பேச முடியும். அப்போ சாட்டை துரைமுருகன் ஆகட்டும், இடும்பாவனம் கார்த்தி ஆகட்டும், இன்னும் எத்தனையோ சேனல்கள் இருக்குது நாம் தமிழருக்கு ஆதரவான யூடியூப் சேனல்கள் அப்படின்னு. நம்ம தான் ஊடகம், நமக்கு எதுக்குடா ஊடகம்னு இவங்க இறங்கி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இவர்களோட பேச்சு அப்படிங்கிறது ஈர்க்கப்படுது எல்லாத்தாலையும். விக்கிரவாண்டி தேர்தல் காலத்தில் சாட்டை துரைமுருகனோட பேச்சை அந்த பகுதி மக்கள் ரசித்தாங்க. எல்லா காளியம்மாள் சகோதரி காளியம்மாள் ஆகட்டும், மதிவாணன் அவர்களாகட்டும், எல்லாரோட பேச்சும் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு மக்களால்.
ஓ, இவ்வளோ செய்கிறாங்களா திமுக காரங்க? இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி தமிழின அழிப்பு இவ்வளோ இருக்கா அப்படின்னு மக்கள்கிட்ட போய் விதைக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக நாம் தமிழர் வேட்பாளர்கள் அப்படின்னா பிரச்சாரத்துக்கே வரமாட்டாங்க, பெரும்பகுதி அவங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரே தொகுதி தான் தேர்தல் நடக்குது அப்படிங்கிறதால மொத்த டீமையும் கொண்டு போய் விக்கிரவாண்டியில் இறக்கி உடன்பிறப்புகளை கதற விட்டுட்டாங்க. காளியம்மாள் கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒரு உடன்பிறப்புகிட்ட கூட பதில் இருக்காது. இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் ஒன்றா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது, பிரியாணி கொடுக்கறது, குவார்டர் கொடுக்கறது, இதை மட்டும்தானே செய்வாங்க. கருத்தியலாக இவங்க பேசுனதுக்கு அவங்களால பதில் பேசவே முடியாது. பேசுனா காரி துப்பிடுவாங்க, அது வேற விஷயம். என்ன 1000 ரூபா வந்துருச்சா, மேக்கப்லாம் பலமாக இருக்குது, இப்படிப்பட்ட பேச்சாளர்கள் தான் திமுகவில் இருக்காங்க. ஓசி பஸ் விட்டமே வாங்கினீங்களா, இதுதான் திமுக பேச்சாளர்கள் பேசுவாங்க. இந்த மாதிரி கருத்தியல் புரட்சி செய்யக்கூடிய நபர்கள் யாரும் கிடையாது. அப்படிங்கிறதால எந்த மீடியாவுமே நம்மளை எதிர்த்து பேச மாட்டேங்கிறானுங்க. நம்ம பல சொம்புகள் வச்சுருக்கோம், பல அண்டாக்களை உருவாக்கி வச்சுருக்கோம், இன்னும் பல பேரை மிரட்டி வச்சுருக்கோம். சவுக்கு பேசுனா பிடிச்சி உள்ளே போட்டுருவோம், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேசுனா பிடிச்சி உள்ளே போட்டுருவோம். இந்த நாம் தமிழர் கட்சிக்காரனுங்களை மட்டும் அடக்கவே முடியலையே. அப்போ நாம் தமிழர்லேயே கொஞ்சம் ரொம்ப பிரபலமான ஆள் யார்? சாட்டை துரைமுருகனா. தூக்கி போட அவனை உள்ள, அப்போ தான் மற்றவன் பேச மாட்டான். இவன் அடிக்கிற அடியில் அவன் ஆஃப் ஆகி உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கியா வெளுத்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சாட்டை துரைமுருகனை கைது செஞ்சாச்சு. இதுதான் கருத்து சுதந்திர காவல்காரர்கள்னு சொல்லிக்கக்கூடிய நம்ம திராவிட மாடல் செய்யக்கூடிய வேலை. செந்தில் பாலாஜி தம்பி பல மாதங்களாக கைது செய்யப்படலை, எத்தனையோ வழக்குகள் இருக்கு, தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கு, இன்ன வரைக்கும் காவல்துறையால் பிடிக்க முடியல. கள்ள சாராய வித்தவன்லேருந்து கஞ்சா வித்தவன்லேருந்து கூலிக்கு கொலை பண்ணவன்லேருந்து எல்லாருமே நடமாடிக்கிட்டு இருக்கான். நம்ம பிடிக்கிறது யாரு? திருவண்ணாமலையில் பிச்சை எடுத்தவன், பஞ்சு மிட்டாய் வித்தவன், பொட்டி கடையில் ஆன்ஸ் வித்தவன், அது இல்லாமல் திமுகவுக்கு எதிராக சாட்டை துரைமுருகன் மாதிரி அவனாவது பேசுகிறவன், இவங்களை மட்டும்தான் இவங்க அரெஸ்ட் பண்ண முடியும். வேற யாரையுமே கைது செய்ய மாட்டாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்க? நாங்கள் கோமாளி ஆட்சி தான் பண்ணுவோம், எங்களுக்கு அதை தாண்டி ஒன்றும் தெரியாது, எங்களோட அமைச்சர்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது, இங்கே ஆள் ஆளுக்கு நாட்டாம தான், எங்களுக்கு அவ்வளோதான் தெரியும். ஆமாஞ்சாமி போட்டின்னா உனக்கு வாழ்க்கை உண்டு, எதிர்த்து பேசுனீன்னா உன்னையும் கைது செஞ்சு சிறையில் தான் அடைப்போம். இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல்னா என்னன்னு கேட்குறீங்க, இதாண்டா திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக மிரட்டக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது தான் நடக்குது. சரி, இப்போ சவுக்கு சங்கரோட கேஸுக்கு வருவோம். சவுக்கு சங்கர் அவர்கள் மேலே இந்த பெண் காவலர்களை அவதூறாக பேசுனது, இந்த சிஎம்டிஏவோட ஃபைலை யூஸ் தப்பாக காமிச்சது அப்படின்னு ஒரு 7 வழக்குகள் அப்படிங்கிறது தொடுக்கப்பட்டுச்சு. இந்த 7 வழக்குகளில் பார்த்தீங்கன்னா 2-3 வழக்குகளுக்கு மேலே இந்த பெண் காவலர்களை அவதூறாக பேசுனது தான். இந்த சட்டம் என்ன சொல்லுது, ஆர்டிகல் 20 என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஒருத்தர் மேலே ஒரு குற்றம் சார்ந்து ஒரு வழக்கு தான் போட முடியும். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோமே, ஆதாரம் இல்லாமல் நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது. இப்போ தமிழக முதலமைச்சர் பல கோடி ஊழல் செஞ்சுட்டார் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கணும். அப்படி இல்லை நான் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்காக ஆட்டையை போட்டார் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், என்கிட்ட ஆதாரம் இல்லைன்னா இதுக்கு வழக்கு போடலாம். ஒரு வழக்கு தான் போடலாம். அதுக்காக உடன்பிறப்புகள் எல்லா மாவட்டத்திலையும் இருப்பாங்க, ஆளுக்கு 200 ரூபாயை கொடுத்து அங்கங்கே ஒரு வழக்கு போட முடியுமானா முடியாது. ஒரு குற்றத்துக்காக ஒரே வழக்கு தான், ஒரே தண்டனை தான். இதுதான் ஆர்டிகல் 20 அப்படிங்கிற சொல்லுது. இந்த சவுக்கு அவர்கள் மீதான இந்த பெண் காவலர்கள் மீது தவதூராக பேசின வழக்குங்கிறது ஒன்று தான் போட முடியும், மற்றதெல்லாம் தள்ளுபடி ஆகிடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது இல்லாமல் குண்டாஸ் போடப்பட்டிருக்கு, 2 நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு, அதன் பிறகு 8 வாரம் வழக்கம் போல தான் விசாரிக்கப்படும் ஒத்தி வச்சது, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அடுத்து ஒரு 3 வாரம் 4 வாரம் தான் இருக்குது. அப்போ விசாரணை வரும், அதுக்குள்ளே அட்வைசரி போர்டில் உடையாது. ஆனால் நிச்சயமாக உடஞ்சிடும். சவுக்கு இன்னும் 2 மாதத்தில் வெளியில் வந்துடுவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் 2008 வருடம் திமுக ஆட்சியில் இந்த 2G tape எல்லாமே சவுக்கு கொஞ்சம் ரிலீஸ் பண்ணார் இல்லையா, அந்த வழக்கு இப்போ மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. அரசு ஆவணங்களை வெளியிட்டது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சவுக்கு மேலே 2008 வழக்கு தொடுக்கப்பட்டு 2017 அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. போதிய ஆதாரம் இல்லை அப்படின்னு 2017 அவர் நிரபராதி அப்படின்னு வெளியில வந்துட்டார். இப்போ கிட்டத்தட்ட 7 வருஷம் கழிச்சு அந்த வழக்கை எடுத்துட்டு போய் மேல்முறையீடு செஞ்சிருக்கு சிபிசிஐடி. யார்? நம்ம திராவிட மாடல் காவல்துறை தான், தளபதி ஆட்சி கீழே இருக்க காவல்துறை தான். சிபிசிஐடின்னா என்ன, ஒன்றும் வானத்திலேருந்து குதிச்சு வந்துடல. இதோட உள்ளர்த்தம் என்ன? நீ வெளியிலேயே வரக்கூடாது. 2008 போடப்பட்ட வழக்கு 2017 தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இப்போ எடுத்துகிட்டு போய் நீ அப்பீல் பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்? சவுக்கு மேலே போட்ட குண்டாஸ் உடஞ்சி போவோம், சவுக்கு எல்லா வழக்குலேருந்து வெளியே வந்துடுவார். அப்போ வேற என்ன தான் பண்ணுறது? இந்த வழக்கை தூசி தட்டி எடுத்து உள்ளே போடு. இதுதான் நடக்குது. வெளியில் வந்தால் வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிறது திராவிட மாடலுக்கு நல்லாவே தெரியும். உங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, பலம் இருக்குது, எல்லா இழவும் இருக்குது. ஏன் சவுக்குக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் உங்களுக்கு இவ்வளோ பயம்? ஏன்னா உங்களுக்கு ஆள தெரியாது, மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்க தெரியாது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தெரியாது, தலைவர்களோட உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்க தெரியாது, மக்களோட உயிருக்கே பாதுகாப்பு கொடுக்க தெரியாது. இப்படி ஒரு ஆட்சியை நடத்திட்டு 4 மீடியாக்களை கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் தான் திராவிட மாடல், எங்கள் ஆட்சியில் தான் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு அண்டாக்களையும் சொம்புக்களையும் வச்சு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இதை சல்லி சல்லியாக உடைக்கக்கூடிய நபர்கள் சவுக்கும் சாட்டையும் தான். இந்த 2 பேரையும் பிடிச்சி வெளியே வச்சுட்டோமா, உள்ளே வச்சுட்டோமா, இனிமே நம்ம காட்டில் மழை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்கலாம்ல. இது எல்லாமே நீடிக்காது, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.